எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்க போகிற நாடு இன்றைக்கி அயர்லாந்து பற்றி. வாங்க வீடியோக்களை போகலாம். அயர்லாந்து இது யூரோப் கண்டத்தில் உள்ள மிகப்பெரிய நாடு. அதாவது அயர்லாந்து, ஸ்காட்லாந்து, இங்கிலாந்து மூன்றும் சேர்ந்த யுனைடெட் கிங்டம். அயர்லாந்து வார் எப்போது ந- நடந்தது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி இருபத்தி ஒன்று அயர்லாந்து சுதந்திர வார். அயர்லாந்து எப்போது இங்கிலாந்திடம் சுதந்திரம் பெற்றது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் ஆறு. அயர்லாந்தை இந்திய ஆண்டு ஆண்டனர் வர்தக்கர், லியோ வர்தக்கர் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அயர்லாந்தில் பிரதமராக இருந்தார். இந்தியர் ஆண்ட மண் அயர்லாந்து. ஆண்டுக்கு பதினஞ்சாயிரம் டன் ஆப்பிள் உற்பத்தி செய்யும் நாடு அயர்லாந்து. அதிகமாக மாடை இனப்பெருக்கம் செய்து அதிக பால் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற நாடு அயர்லாந்து. அதிக பன்றி இறைச்சி ப- பன்றி வளர்ப்பில் முன்னணி வகிக்கும் நாடு அயர்லாந்து. அதிகம் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி, இந்திய தன்னாட்சி எங்கேருந்து பெறப்பட்டதுன்னா அயர்லாந்து. அப்புறம் அரசு நெறிமுறை கோட்பாடு வழிமுறை எங்கேருந்து எடுத்தாங்க? அதுவும் அயர்லாந்து. கால்டுவெல் பிறந்த ராபர்ட் கால்டுவெல் நா- பிறந்த நாடு அயர்லாந்து. அன்னி பெசன்ட் அம்மையார் பிறந்த நாடும் அயர்லாந்து. அயர்லாந்தில் ப பார்த்தீங்கன்னா அதிகமாக விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அ- அயர்லாந்தில் இருக்கிற விவசாயம் பார்த்தீங்கன்னா கோதுமை, பார்லி, ஓட்ஸ், அரிசி போன்ற அஹ், விவசாயங்கள். அது பார்த்தீங்கன்னா சோர்கம், வெங்காயம், தக்காளி அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அயர்லாந்து அதிகமாக கழுதை வளர்ப்பாங்க. கழுதை பால் பயன்படுத்துவாங்க அயர்லாந்தில். அயர்லாந்து வந்து பசுமை பூமி. அயர்லாந்து கேபிட்டல் வந்து டப்ளின். Ireland capital Dublin. கிரிக்கெட்டில் மிக சிறந்த நாடு அயர்லாந்து. கிரிக்கெட்டில் மிக த தனித்தன்மை வாய்ந்த நாடு அயர்லாந்து. ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப்பில் அயர்லாந்து இங்கிலாந்து தோற்கடிச்சாங்க. அயர்லாந்தில் அதிகமாக பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப ரோஸாக இருப்பாங்க. ஷேமஸ், டபிள்யூ ரெஸ்லர் ஷேமஸ் அயர்லாந்தை சேர்ந்தவர். யார் யார் அயர்லாந்து நாடு பிடிக்குமோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen five.